ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இந்த ரெண்டு மாங்காய் வச்சு தான் பச்சடி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பாக, காரமாக, புளிப்பாக எல்லாம் சேர்ந்தே இருக்கும். செம்ம டேஸ்ட்டு. இது மாங்காய் சீசன் வந்தாலே அடிக்கடி இதை வீட்டில் செய்வோம். தயிர் சாதத்துலாம் செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மாங்காய் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிச்சு. எல்லார் வீட்லேயும் மாங்காய் மரமும் இருக்கும், மாங்காய் வாங்குவீங்க அதிகம். இது மட்டும் செஞ்சு பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெண்டு மாங்காய் நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் எப்படி காய் சீவுற கட்டையால் சீவுனேன் நான் பொடிசாக. இந்த உருளைக்கிழங்குலாம் சீவோம்ல, அந்த கட்டையெல்லாம் சீவினேன். கட் பண்ணியும் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் இது மட்டும் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் சட்டி நல்லா சூடாகணுன்னே எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் அதிகம் எண்ணெய் சேர்க்க மாட்டேன், எதுலேயுமே கம்மியாக தான் சேர்ப்பேன். எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வர மிளகாய் தான் சேர்க்குறேன். ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ கட் பண்ணியிருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். நம்ம சீவி வச்சுருக்கோம்ல, அந்த மாங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டு நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. 2 நிமிஷம் ஆகிட்டு பாருங்க, ஒரு அரை அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ லைட்டாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தா கொஞ்சம் நல்லா வேகும், அதனால் தண்ணி சேர்க்குறோம். வேகிறதுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்தா போதும். லைட்டாக தண்ணி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இப்போ கிண்டி விடலாம் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு.
வாசனையே சூப்பராக இருக்குது. மசாலா எடுத்து வச்சுருக்கோம். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். கட் பண்ணி சேர்த்தாலும் மாங்காய் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்படி புதுசாக எப்பொழுதும் அது மாதிரி தான் செய்கிறோமே, அப்போ இப்படி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்படி செஞ்சு பார்த்தேன். இதில் காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். நம்ம வெல்லமும் சேர்க்குறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு நம்ம இந்த தொக்கை வச்சே, இந்த பச்சடி வச்சே பிணைஞ்சு சாப்பிட்லாம் ஒயிட் ரைஸில். அதுவும் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் மாங்காய் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும். பச்சையாக சாப்பிடுவேன், குழம்புல போட்டாலும் நல்லா சாப்பிடுவேன், எப்படி போட்டாலும் நான் நல்லா சாப்பிடுவேன் மாங்காவை. சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு அல்வா மாட்டம் இருக்குது. அப்படியே கொடுத்தா கூட நான் சாப்பிட்ருவேன். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.